பிள்ளைகளே, இந்த வினாவுக்கு எவ்வாறு இலகு வழியில விடை அளிக்கிறது என்றதை நாங்க இப்ப பார்க்க போறோம். முதலாவது நாங்கள் இந்த வினாவுக்குள்ள வருவோம். வினாவை பாருங்க. தவளை ஒன்று 54 மீட்டர் உயரமுடைய தூண் உச்சியை அடைய ஒரு தடவை 6 மீட்டர் தாவி பாயும் போது 2 மீட்டர் சறுக்கும். அப்ப இந்த தவளை எத்தனையாவது தடவை தாவி பாயும் போது தூணின் உச்சியை வந்து சென்றடையும் என்றதான் வினா. அதாவது தூணின் உயரம் வந்து 54 மீட்டர், தவளை 6 மீட்டர் பாஞ்சு 2 மீட்டர் சறுக்கும். ரைட். தூணின் உயரம் வந்து பிள்ளைகள் 54 மீட்டர். இது ஒரு தவளை ஒன்று 6 மீட்டர் பாஞ்சுதென்றால் 2 மீட்டர் சறுக்கும். இப்ப 2 மீட்டர் சறுக்குனால் தவளை முதலாவது பாய்ச்சல்ல பாயிர உண்மை தூரம் வந்து 4 மீட்டராக இருக்கும். இந்த வினாவை நாங்கள் செய்யறதுக்கு மூன்று படிமுறைகள் ஊடாக பார்ப்போம். முதலாவது படிமுறை ஒன்று, இந்த தூணின் உச்சியில இருந்து தவளை சறுக்கும் தூரத்தை கழிக்க வேண்டும். படி 2, தவளை பாயிர தூரத்தில் இருந்து சறுக்கும் தூரத்தை கழிக்க வேண்டும். சறுக்கும் தூரத்தை கழித்தல் வேண்டும். படி 3, படி ஒன்றில் வந்த விடையை படி இரண்டில் வந்த விடையால் வகுக்க வேண்டும். அதாவது படி ஒன்றில் வந்த விடையை படி ஒன்றில் வந்த விடையை படி இரண்டில் வந்த விடையால் படி ஒன்றில் வந்த விடையை படி இரண்டில் வந்த விடையால் வகுக்க வேண்டும். இவ்வாறு வகுக்கும் போது இந்த தவளை பாயிர எத்தனையாவது தடவை உச்சியை அடைகிறது என்றதை நாங்கள் காணலாம். சரி, நாங்கள் முதலாவது படிக்கு வருவோம். தூணின் உச்சியில் இருந்து, தூணின் உச்சி வந்து 54 மீட்டர். அதாவது படி ஒன்று, தூணின் உச்சி வந்து 54 மீட்டர். அந்த 54 மீட்டர்ல இருந்து தவளை சறுக்கிற தூரம், தவளை சறுக்கிறது எவ்வளவு? 6 மீட்டர் தாவி பாயும் போது 2 மீட்டர் சறுக்கும். அப்ப சறுக்கிறது வந்து 2 மீட்டர். அப்ப சறுக்கிற தூரத்தை நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? கழிக்க வேண்டும். அப்ப 54ல இருந்து 2 கழித்தால் 52 மீட்டர். இப்ப படி 2க்கு வருவோம். படி 2, தவளை பாயும் தூரத்தில் இருந்து தவளை சறுக்கிற தூரத்தை நாங்கள் கழிக்க வேண்டும். தவளை எவ்வளவு? 6 மீட்டர் தாவி பாயும் போது 2 மீட்டர் சறுக்கிறது. தவளை 6 மீட்டர் பாயும் போது 2 மீட்டர் சறுக்கிறது. அப்ப இதையும் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? 6ல இருந்து 2 கழிக்க வேண்டும். 6ல இருந்து 2 கழித்தால் 4. படி 3, ஒன்றில் வந்த விடையை இரண்டில் வந்த விடையால வகுக்க வேண்டும். ஒன்றில வந்த விடை வந்து 52.
படி 2ல வந்த விட வந்து 4. அப்ப 52ஐ 4ஆல வகுக்க வேண்டும். 52 4ஆல வகுக்கும் போது பாருங்க பிள்ளைகள், 5க்குள்ள 4 எத்தனை முறை? ஒரு முறை. ஓர் 4 4. இப்போ 5லேருந்து 4 கழித்தோம்னா 1. இந்த 2 நாங்கள் கீழே கொண்டு வர வேண்டும். இப்போ 12. 12க்குள்ள எத்தனை 4 என்று பார்த்தோம்னா 3. முன்னான்கு 12, மீதி 0. இது படி 3க்குரிய விடை. அப்ப இந்த படி 3 வந்த விட வந்து 13. அப்ப தவளை வந்து எத்தனையாவது தடவை இந்த தூணின் உச்சியை தாவி பாயும் என்றால் 13வது தடவை, அதாவது 13வது தடவை இந்த உச்சியை வந்து அடையும். 13வது தடவை தூணின் உச்சியை அடையும். இவ்வாறு தான் பிள்ளைகள் ஒரு மனிதன் கிறிஸ்மரம் ஏறுற வினாக்களுக்கும் தவளை பாய்ந்த தூரங்களுக்கும் விடையை வந்து நாங்கள் இவ்வாறு இலகுவாக காணலாம்.